வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, தெலுங்கு படத்தில் வந்து ஆக்சுவலாக ரசிகர்கள்லாம் ரொம்ப வெறியராக இருப்பாங்க. அதுவும் இப்போது வந்து அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 வந்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்தில் வந்து முதல் ஷோ, அதாவது ஸ்பெஷல் ஷோ வந்து அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அது பார்க்க வரும்போது தான் ஒரு பொண்ணு வந்து கூட்ட நெரிசலில், அதுவும் ஒரு குடும்ப தலைவி, 39 வயசுக்கிறாங்க. அவங்க வந்து அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அதுக்காக தான் அல்லு அர்ஜுனை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு 3 மணி நேரம் தான் ஜெயிலில் இருந்தார், உடனே வந்துட்டார். அதுக்கே முன்னணியில் இருக்கிற அதாவது நடிகர்கள்லாம் வந்து அவரை விசாரிச்சிருந்தாங்க. அவங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே சூழ்ந்துட்டாங்க, எல்லாருமே விசாரித்தாங்க. ஆனால் அந்த இறந்த பொண்ணை பற்றி யாருமே பேசலை, யாருமே போயிட்டு பார்க்கல. ஆனால் அல்லு அர்ஜுன் வந்து என்ன சொல்லியிருந்தார், அவங்களுக்கு வந்து 25 லட்சம் வந்து கொடுக்குறேன் அந்த பொண்ணுக்கு, அவங்களுக்கு ஃபேமிலிக்கு கொடுக்குறேன், அப்புறம் அவங்க பையனுக்கு தேவையான சிகிச்சை எல்லாத்துக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், என்ன வேணுமோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன ஆக்ஷன் எடுத்தாருன்னு தெரியலை. அப்புறம் ரேமந்த் ரெட்டி அவர்கள் வந்து ரொம்ப காட்டமாக பேசியிருந்தார். இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பொறுப்பே இல்லாமல் ஒரு நடிகர் வந்து இருந்தால், ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து அந்த பெண் வந்து உள்ளே வெளியில் இறந்துட்டாங்க. அப்போ கூட அந்த ஃபுல்லாக 3 மணி நேரம் உட்காந்து படம் பார்த்துருக்காரு. அந்த கூட்ட நெரிசலில் வந்து வெளியில் என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாத அளவுக்கு உட்காந்து பார்த்துருக்காரு. அதாவது போலீஸ்காரங்க வந்து அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த காரில் அவர் வந்து அந்த மேல்கூரையை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து வெளியில் வந்து எல்லாருக்கும் கையை அசைச்சு வந்து ரசிகர்கள்கிட்ட இது பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் கூட்ட நெரிசல் ஆகியிருக்குன்ட்டு போலீஸ் தரப்பில் வந்து வீடியோ ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்காங்க இன்றைக்கி. இதுலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் சினிமா பார்க்குறோம், அதுவே நம்ம லைஃப் கிடையாது. ஆனால் தெலுங்குல வந்து தமிழ் சினிமாவை விட தெலுங்குல வந்து ரொம்ப அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப வெறியனாங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு உயிரே இங்கே போயிட்டுருக்குது. அதுதான் இங்கே வந்து கவலைக்கிடமான இது ஒன்றா இருக்குது. அதனால் அவங்க முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு உயிரே போயிட்டுருக்குது, ஒரு முன்னணி நடிகராக இவர் இருந்துட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது. போலீஸார் வந்து சொல்லியும் கூட அவர் வந்து ஃபுல்லாக உட்காந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையசைச்சு வந்து போயிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்ப தண்டிக்கக்கூடியதுன்ட்டு நேற்று வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்போது பொதுமக்களான நம்ம தான் திருந்தணும். இன்னும் நம்ம வந்து பழையபடியே உட்காந்துருக்கக்கூடாது. ஒரு படம் வந்து பார்க்குறோன்னா என்டர்டைன்மெண்ட் தாங்க, அவ்வளோதாங்க. ஜாலியாக ஃபேமிலியோட போனோமா பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் ஒரு என்டர்டைன்மெண்ட். அதுவும் ஃபஸ்ட்டு ஷோ வந்து ஒரு ஃபேமிலியோடு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
வேறு எந்த முதலமைச்சரும் இது போல் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனால் ரேவந்த் ரெட்டியை ரொம்ப வாழ்த்தணும். ஒரு பெரிய ஸ்டார். அதுவும் புஷ்பா படம் வந்து வசூல் அவ்வளோ அள்ளி கொட்டியிருக்குங்கிறாங்க. பெரிய ஹிட்டாக இருக்குது. அதுவும் அது என்னங்க மசாலா படங்க. அந்த படத்தை நடிச்சுட்டு இவர் வந்து இவ்வளோ தூரம் சீன் போட்டுட்டு, அதுவும் ஸ்பெஷல் ஷோக்கு வந்து, அதுவும் ஃபுல்லாக அந்த ஃபஸ்ட் ஷோ ஸ்பெஷல் ஷோவில் உட்காந்து படம் முடிய வரையும் உட்காந்து பார்த்துருக்காரு. அதுவும் போலீஸில் வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க வெளியில் ப்ராப்ளம் ஆகிருக்குன்ட்டு. ஓ அப்படியான்ட்டு சொல்லி அவர் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஃபுல்லாக உட்காந்து படம் முடிய வரையும் உட்காந்து பார்த்துட்டு தான் போயிட்டுருக்காரு. ஸோ அதனால தான் கூட்ட நெரிசலே வந்திருக்கு. ஸோ இதனால நம்ம தான் திருந்தணும், ரசிகர்கள் தான் திருந்தணும். அதுவும் தெலுங்கு ரசிகர்கள்னால் ரொம்ப வெறியர்களாக இருப்பாங்க. அதுதான் சொல்லியிருக்காரு ரேமந்த் ரெட்டி. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து போடுங்க. Thank you.